லட்சக்கணக்கான கோடியை சைனா கிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டு கொளுத்தவங்க தான் பாகிஸ்தானா மாறி மாறி ஆட்சி பண்ணவங்க கடந்த இருபது வருஷமா. சீபெக் அதையும் தாண்டி சைனா கொடுத்த பல லட்சம் கோடி கடன்கள், இதெல்லாம் மீறி ஏன் அவங்க இப்போ ட்ரம்ப் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கதான் இந்தியா வருது. சீனாவை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய சூப்பர் பவர் தான், சந்தேகமே கிடையாது. ஆனா ஒரு நாட்டுக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த நாட்டை அவங்க முன்னின்று பாதுகாத்ததா வரலாறே கிடையாது. ஆனா அமெரிக்காவுக்கு அப்படி கிடையாது. அவங்க கிட்ட நேட்டோ இருக்கு. பல நாடுகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் அமெரிக்கா மிகப்பெரிய அளவுல ராணுவ உதவியை பண்ணுவாங்க. ஆனா சைனா வந்துட்டு எதிரி நாட்டினுடைய ஏவுகணை படைகள் எப்படி மூவ்மெண்ட் ஆகுது அப்படின்றதையும் சீன ஆயுதங்களையும் கொடுத்துதான் ஹெல்ப் பண்ணுவாங்க. சீன ஆயுதங்கள் கூட ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு கை கொடுக்கல அப்படின்றதுதான் ரொம்ப கவலையான விஷயமா பாகிஸ்தானுக்கு இருக்கு. அதனால அவங்க ட்ரம்ப் கூட சேர்ந்தாங்க. ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு ஆதரவா பாகிஸ்தானை செயல்பட சொல்லி வற்புறுத்துச்சு. இந்த காசா இஸ்ரேலினுடைய அந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தையிலுமே பாகிஸ்தான் அரசாங்கம் எந்த அளவுக்கு மேடையிலேயே அவங்களுடைய பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப்பை புகழ்ந்தார் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். இந்த ஒரு விஷயம் அவங்க நாட்டுக்குள்ளேயே எங்க நம்மளுடைய பாகிஸ்தான் அரசு பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக செயல்படுதோ அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை மக்கள் கிட்ட கிரியேட் பண்ணிருச்சு. ஈரானுக்கும் இந்த விஷயத்தை தாங்கிக்கவே முடியல. ஏன்னா இருபதாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவா போறாங்க அப்படின்ற செய்தியுமே இந்திய மீடியாக்கள் வெளியிட்டாங்க. ஆப்கானிஸ்தானுமே ஒரு பக்கத்துல இருந்து பாகிஸ்தானை தாக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா மிகப்பெரிய அளவுல வார் ட்ரில்ல பண்ணுதாங்க பாகிஸ்தான் எல்லையில. ட்ரம்ப் கிட்ட சரணாகதி அடைஞ்சதுனால மூணு பக்கமும் மிகப்பெரிய அடியை பாகிஸ்தான் சந்திக்கி எழுநூறுல இருந்து எண்ணூறு பேர் பாகிஸ்தான்குள்ள வந்துட்டு சூசைடல் பாம் அட்டாக் பண்றதுக்கு தாலிபான்கள் சார்பில் தயாரா இருக்காங்க அப்படின்ற செய்தியும் வரவே பாகிஸ்தானினுடைய தலைநகரம் இஸ்லாமாபாத்ல அவங்க ஒரு வார் ட்ரில்ல நடத்துதாங்க. போர் வந்தா மக்கள் எப்படி பாதுகாப்பான இடத்துல தங்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாகிஸ்தான் அரசாங்கம் இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வெளிவந்துகிட்டு இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.